Welcome to Mayura Creations. இப்போ நம்ம வந்து செடிகளுக்கு தேவையான ஒரு ஃபெர்டிலைசர், அதாவது பயிர் ஊக்கி எப்படி ச தயார் பண்றது நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சேன்னு பார்க்கலாம், வேஸ்டேஜ் வச்சு. இப்போ முட்டை வந்து நீங்க வீட்டில் ரெகுலராக வாங்குவீங்க. அந்த முட்டையோட ஓடு வந்து நம்ம சும்மா குப்பையில தூக்கி போட்டுருவோம். ஆனா வந்து அதை நல்லா நுணுக்கி செடிகளுக்கு கொடுக்கறது மூலியமா அதுக்கு நிறைய சத்து கிடைக்கும். முட்டையோட ஓட்டுல நிறைய கால்சியம் சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த முட்டையோட ஓடு வந்து நம்ம தனியா ஒரு கவர்ல எடுத்து வச்சிருக்கோம், பாலித்தீன் கவர்ல. இப்போ இதை வந்து நம்ம நசுக்குவோம். எப்படின்னு பாருங்க. இந்த முட்டையோட ஓடு இப்படி மூடி வச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கையில எது கிடைச்சாலும் சரி, பூரிக்கட்டை அல்லது கல் அந்த மாதிரி எதா இருந்தாலும் சரி, அதை இப்படி வச்சு நல்லா நுணுக்குங்க. இப்படி நல்லா நுணுக்குங்க.
இப்போ நம்ம நுணுக்குன முட்டை ஓடு இந்த மாதிரி நுணுங்கி இருக்கும். இந்த முட்டை ஓடு வந்து நம்ம செடிக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த செடி வந்து பாத்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு செடி. சேப்பங்கிழங்கு பதியம் பண்றதை பத்தி நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு video போட்டிருக்கிறேன். அந்த பதிவு பதியம் பண்ணினதுக்கு அப்புறமா வந்த செடி இந்த செடி. ஆஹ் நீங்க வந்து பதியம் வச்சிருந்திருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த அளவுக்கு உங்களுக்கு செடி வந்திருக்கும். ஆஹ் நான் பதியம் பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கு எந்த பெருசா உரமும் போடல. இந்த முட்டை ஓடு நம்ம நுணுக்கி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து இந்த சேப்பங்கிழங்கு செடியில அப்படியே நம்ம தூவி விடுறோம். இந்த முட்டை ஓட்டுல என்ன சத்து இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா கால்சியம் சத்து இதுல நிறைய இருக்குது. ஆஹ் இந்த முட்டை ஓடு உருவாகிறதே கால்சியத்தினாலதான் உருவாகுதுன்னு சொல்றாங்க. அந்த கா அதை வந்து நம்ம நுணுக்கி செடிகளுக்கு போடுறது மூலியமா அதுக்கு வந்து அந்த கால்சியம் சத்து நல்லா கிடைக்கும். ஆஹ் அப்பெல்லாம் அந்த காலத்துல வந்து சுண்ணாம்பை வந்து மண்ணோட மிக்ஸ் பண்ணி போடுவாங்க. ஆஹ் இப்ப வந்து நம்ம அதுக்கு பதிலா கால்சியம் சத்து வேணுங்கிறதுக்காக இந்த முட்டை ஓடை போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஒரு செலவில்லாத உரம் உரமா கிடைச்சிருக்குது. நீங்க வீட்டுல முட்டை வாங்கும் போது அந்த மீதியாகிற ஓடு வந்து இந்த மாதிரி நுணுக்கி ஒவ்வொரு செடிக்கும் போட்டு விட்டுருங்க அப்பப்போ. ஆஹ் இது போல நம்ம வந்து வீட்லயே தயார் பண்ணக்கூடிய செலவில்லாத நிறைய உரங்களை இனிமே பார்க்கலாம். ஆஹ் இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.